ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, எங்கள் கழனியில் வந்து உளுந்து விதைச்சோம். அதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ ஷூட் பண்ண வீடியோ தான் இது. இது வந்து ரொம்ப வருஷம் கழித்து செய்யவோ சரி ஏதாச்சும் ப்ரேயர் பண்ணிவிட்டு பண்ணலாம் அப்படின்றதுக்காக கற்பூரம்லாம் ஏற்றி ப்ரேயர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பயிர் வைக்கிறோம் இல்லையா, அதனால் நம்ம கையால் கொஞ்சம் விதை விதைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவரை தான் பண்ண சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து இல்லை அம்மா பண்ணிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் எங்கள் மாமியார் வந்து கொஞ்சம் எடுத்து அவங்க விதைச்சாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. 2 ஏர் வந்து ஓட்ட சொன்னாங்க. ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு ஏர் ஓட்டிட்டோம், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே ஓட்டிட்டோம். இப்போ வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஏர் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் விதைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இவர் வந்து ஏர் ஓட்டிகிட்டு இருந்தார். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கழனியில் வந்து நாங்கள் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் இதில் பயிர் வச்சு. இதில் நாங்கள் இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷத்தில் இந்த கழனியில் நாங்கள் எதுவுமே வந்து பயிர் வச்சதே கிடையாது. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் அது என்ன சொல்கிறதுனா, எங்கள் மாமனார் இறந்து ஒரு 34 வருஷம் ஆகுது. இந்த 34 வருஷத்தில் வந்து எங்கள் மாமியார் வந்து இதில் எதுவுமே வந்து பயிர் வைக்கல. ஏன்னா வந்து அவர் இறந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு பசங்களை வளர்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இதில் எங்கே பயிரெலாம் வச்சுட்டு யார் சப்போர்ட்டும் வேறு இல்லை, யார் சப்போர்ட்டும் இல்லாத நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படின்றதுனால அவங்க எதுவும் பயிர் வைக்கல இதில். அதனால் சரி இப்போயாச்சும் நம்ம ஏதாச்சும் இப்போ வீடு வேறு அங்கேயே கட்டிட்டோம், போரும் போட்டிருக்கு, தண்ணிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உளுந்துக்கும் வேறு அதிகமாக தண்ணி தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் இதில் வந்து ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான் இதை பண்ணோம். இது மட்டும் இல்லை, இதை சுற்றி இந்த உளுந்தும் காராமணியும் விதைக்கிறாங்க. விதைச்சி முடிச்சதும் இதை சுற்றி வந்து தேக்கு கன்று கொஞ்சம் நடலாம், இந்த வரப்பு ஓரத்துலலாம் தேக்கு கன்று கொஞ்சம் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஏர் ஓட்டி முடிச்சதும் இவர் வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு பக்கத்துலேயும் வந்து ஒரு 20 சென்ட்டுக்கு இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் வீடுக்கு தேவைப்படுற பழம் மாதிரி மாங்காய் கன்று, தென்னங்கன்று, லெமனு, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஏதாச்சும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவைப்படுற மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மரங்களும் வைக்கலாம்னு இருக்கிறோம். அந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது அதையும் நாங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.